மக்களே, நார்த் சென்னையோட மெயின் லொகேஷன் தான் சொல்ல போனா நம்ம ஜனப்பச்சத்திர கூல் ரோடு தாங்க. ரெட்ஹில்ஸ்க்கு முன்னாடி ஒரு மெயின் ஜங்ஷனுங்க. இந்த ஜங்ஷன்ல ஒரு அழகான ப்ராப்பர்ட்டி, ஸ்கூல் ஆகட்டும் காலேஜ் ஆகட்டும், மெயினாக சொல்ல போனால் இந்த ஏரியா பிரபலமான ஏரியா. ரைட் எடுத்து ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் கிலோமீட்டர் போனால் வேலம்மாள் ஸ்கூல் ஆகட்டும் காலேஜ் ஆகட்டும் இருக்குது. இந்த பக்கம் வேல்ஸ் காலேஜ் இருக்குது, பெரியபாளையம் கனெக்ட் பண்ணலாம். இந்த மாதிரி பரபரப்பாக இருக்கக்கூடிய மெயின் ரோட்ல இருந்து ஜஸ்ட் ஆன் ரோடு ப்ராப்பர்ட்டி நம்ம எடுத்துட்டு வந்திருக்கோம். இது வந்து சதுரடி விலையே வந்து வெறும் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு எல்லா சிறப்பும் கொண்ட ஒரு சூப்பரான ஒரு கேட்டட் கம்யூனிட்டியில தாங்க ப்ராப்பர்ட்டி பார்க்க போறோம். வெறும் நாற்பது பிளாட் மட்டும் தான் இருக்குதுங்க. மிக பிரம்மாண்டமான லேஅவுட்ல நம்மளுடைய சேனலுக்காக பிரத்யேகமா ஒரு ஸ்பெஷல் ரேட்டுக்கு எடுத்துட்டு வந்திருக்கேன். வாங்க, ஏ டு இசட் விலாவரியா பார்த்துருவோம். உடனே வீடும் கட்டலாம், அதே சமயம் நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டும் பண்ணலாம். மிஸ் ஹாய் மக்களே, கரெக்டாக ப்ராப்பர்ட்டிக்கு வந்துட்டேங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் லோ பட்ஜெட்டில் வேற லெவல் டெவலப்மெண்ட்டுங்க. சொல்லப்போனால் சைட்டை வந்து உங்களுக்கு வந்து வேற லெவலில் டெவலப் பண்ணியிருக்காங்க. என்னென்ன டெவலப்மெண்ட்ஸ் இருக்குங்கிறத ஃபஸ்ட்டு ஒரு சில விஷயங்களை உங்கள்கிட்ட நான் பகிர்ந்துக்கிறேன். ஆரம்பத்திலேயே மெயினாக சொல்லப்போனால் ரோடுகள் எல்லாமே முப்பத்தி மூணு அடி ரோடுகள்ங்க. ஃபேவர் பிளாக் ரோடு கொடுத்துருக்காங்க, த்ரீ பேஸ் இபி கொடுத்துருக்காங்க. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மனைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அழகாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கல் கட்டி அழகாக வந்து சூப்பராக பண்ணியிருக்காங்க. மெயினாக சுற்றிலும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காம்பவுண்ட் வால் கொடுத்து பக்கா சிஎம்டிஏ வித் ரெரா அப்ரூவ்டோட ஒரு அழகான கேட்டட் கம்யூனிட்டி. கேட்டட் கம்யூனிட்டின்னு இதுக்கு மெயின்டெனன்ஸ் இருக்கும், மாதம் மாதம் நம்ம காசு கட்டணும் அப்படிங்கிற அந்த ப்ராப்ளம்லாம் இல்லைங்க. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா எனி டைம் செக்யூரிட்டி இருப்பாங்க. அதனால் உங்கள் மனை உங்களுக்கான பாதுகாப்பு இருக்கும். அதே சமயம் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு ஒரு நல்ல கனெக்டிவிட்டி நான் சொல்ல விரும்புகிறேன். ஆரம்பத்திலேயே மெயினாக வந்து ஒரு கனெக்டிவிட்டி வந்து பொறுத்த வரைக்கும் நம்ம ஸ்டேட் ஹைவே கொல்கத்தா ஹைவேலேருந்து ஜஸ்ட் ஒரு டூ கிலோமீட்டர் நம்ம வந்துடலாம். அதே சமயம் வந்து திருப்பதி ஹைவேல இருக்குதுங்க. திருப்பதி ஹைவே ஆன் ரோட்லேயே இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. இன்னொரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் ஒன்று சொல்ல போனோம்னா வந்து வேல்ஸ் மெடிக்கல் காலேஜுக்கு ரொம்ப ரொம்ப பக்கத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கனால வந்து ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பக்கத்துலேயே வேல்ஸ் வந்து ரொம்ப பக்கத்துலேயே இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு on road property, world class amenities, அதே சமயம் சொல்ல போனால் உங்களுக்கு வந்து பட்ஜெட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி நம்ம விற்பனைக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். சைட்டோடைய சிறப்புகள்லாம் ஒரு சில விஷயங்கள் எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் சொல்லிட்டேன். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான விஷயம் நம்ம எதை விரும்புவோம்னா, இங்கே இடம் வாங்கினா பார்க் ஏரியா எவ்வளோ இருக்குதுன்னு விரும்புவோம். அந்த பார்க்கையும் வாங்க பார்த்துருவோம். மக்களே, பார்க் ஏரியாவில் என்னென்ன விஷயம் அமைஞ்சிருக்குதுங்கிறது எல்லாமே விலாவரியாக பார்த்துருவோம். வாங்க உள்ளே போய் விலை விவரம், என்னென்ன சிறப்புகள் இருக்குது, இது மொத்தம் என்னென்ன எவ்வளோ பிளாட்ஸ்கள் கொண்ட வீட்டு மனைங்கிறத ஏ டு இசட் விலாவரியாக பார்த்துருவோம். இந்த பார்க் ஏரியா பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா யூனிக்காக ரொம்ப அழகாக வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. பார்க் ஏரியாவே வந்து பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பதாயிரம் சதுரடி பார்க் ஏரியா பாருங்கள். ரொம்ப அழகாக வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும். மெயினாக சொல்லப்போனால் இங்கே ப்ராப்பர்ட்டி வாங்குறவங்களுக்கு மெயினாக செக்யூரிட்டி இருக்குது, சேஃப்டி இருக்குது, டெவலப்மெண்ட் இருக்குது. மெயினாக சொல்லப்போனால் நூறு சதவீதம் மன நிம்மதி இருக்குது. என்ன காரணம்னா ஃபுல்லாக காம்பவுண்ட் வால்லாம் கொடுத்து ரொம்ப செக்யூரிட்டி சேஃப்டியோட தான் இந்த ப்ராப்பர்ட்டியை டிசைன் பண்ணியிருக்காங்க. நம்ம குழந்தைகள் வந்து இங்கே வரும்போது நாளைக்கு ஃப்யூச்சரில் நம்ம வீடு கட்டிட்டு வரும்போது கூட இந்த ஏரியா வந்து உங்களுக்கு மிக பிரயோஜனமாக இருக்கும். இல்லை வீக்லி ஒன்ஸ் நம்ம இங்கே வர்றோம் அப்படின்னா கூட நம்ம ஒரு தனிப்பட்ட மாதிரி ஒரு பார்க்குக்கு போக தேவையில்லை. ஏன்னா நம்மளோட லேண்டில் நம்மளுக்கான ஒரு முப்பதாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு பெரிய பார்க் ஏரியா வந்து இந்த லேஅவுட்லேயே டெவலப் பண்ணியிருக்காங்க. சில்ட்ரன்ஸ் விளையாடுறதுக்கான ப்ளே ஏரியா பண்ணியிருக்காங்க. அதே சமயம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்துலையும் யூனிக்காக வந்து பார்த்தீங்கன்னா கலைநயத்தோட அழகாக டிசைன் பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்காக நீங்கள் வாங்கக்கூடிய இடம் வந்து ஒரு நூறு சதவீதம் திருப்திகரமாக இருக்கணும் அப்படிங்கிறத வந்து ஒரு மைண்ட் செட் பண்ணி தான் இந்த ப்ராப்பர்ட்டியை டிசைன் பண்ணியிருக்காங்க. CMDA approved இருக்குது, ரெரா அப்ரூவ்டு இருக்குது, ஃபுல்லி காம்பவுண்ட் வால் இருக்குது, black top road, paver block road இருக்குது. இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் பக்காவாக பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இதோட விலை விவரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சதுரடி விலை ரெண்டாயிரம் ரூபா தாங்க. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது டு ஐம்பது பிளாட்ஸ் விற்பனைக்கு இருக்குது. அறநூறு, எட்நூறு, ஆயிரம் சதுரடி இருக்குது. அறுநூறு சதுரடி வாங்கினா வெறும் பன்னிரெண்டு லட்ச ரூபா தாங்க. ஒரு எட்நூறு சதுரடி வாங்கினா பதினாறு லட்ச ரூபா, ஆயிரம் சதுரடி வாங்கினா இருபது லட்ச ரூபா தாங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை நீங்கள் பார்க்கணுன்னா திரையில நம்பருக்கு கால் பண்ணுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கான நூறு சதவீதம் நாங்கள் கேரண்டி தரோங்க.